வணக்கம், நான் உங்கள் செந்துரன். பழமையாக வந்து ரொம்ப காலமாக நம்ம வந்து வீடியோ காணொலிகள் டிராவல் சம்மந்தப்பட்டமாக போட இல்லை. அது பல காரணங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக திருகோணமலையில் இருக்கிற ஆலய திருவிழாக்கள், அதாவது கோயில் திருவிழாக்கள்லாம் எப்படி இருக்கு பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நம்ம வந்து பொதுவான ஒரு விடயங்களை வந்து பதிவேற்றிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து டிராவலுக்கான நேரம் வந்துருச்சு. டிராவல் போக போகிறோம். ஒரு பெரிய ஒரு டிராவல் தான் தான் இருக்க போகுது. இந்த டிராவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆபத்தான ஒரு பயணம் தான். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக கூட எடுக்கலாம். அப்படி என்ன டிராவல் அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னால் ஸ்ரீலங்கா முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ட்ரெயினில் போகிறோம். ஸோ ட்ரெயின் ஸ்ரீலங்காவில் இருக்கிற ரயில்வே ரூட் தான் இது. இந்த ரூட்டில் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பயணம் செய்ய போகிறோம். அதாவது முற்று முழுதாக ரயிலில் மட்டுமே பயன்படுத்தி இலங்கை முழுவதாக வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். இந்த பயணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்றது, ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும் எனக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண மக்கள் கூட வந்து எப்படி இந்த புகையிரத சேவைகளை மேற்கொள்ளலாம், புகையிரத பயணங்கள் மேற்கொள்ளலாம், புகையிரத பயணத்துல எந்தெந்த இடங்களை அழகா பார்க்கலாம், புகையிரத பயணத்தினூடாக வந்து நாங்கள் என்னென்ன இயற்கை காட்சிகள், அந்த இடங்கள் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் டிக்கெட்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி அந்த முழு விபரமா விளக்கமா வந்து ஒரு வீடியோ காணொலியா வந்து நான் வந்து கட்டாயம் தரப்போறேன். அது மட்டும் இல்லாம இந்த புகையிரத சேவை நான் ஏற்கனவே சொல்லி போறேன் ஆபத்தானதுன்னு சொன்னேன்னா நிறைய பேர் வந்து இந்த விபத்துக்குள்ளாகிறதுல பார்த்தீங்கன்னா இந்த புகையிரதத்துலையும் இருக்கு, நிறைய பேர் தடுக்கி விழுறது அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஸோ வந்து நம்மளும் இந்த புகையிரத பயணத்துக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக தான் மேற்கொண்டு வரணும். ஏன்னு சொன்னா ஒரு ஒரு நிமிஷத்துல வந்து எது நடந்தாலும் உடனே வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, செல்ஃபி முகத்தால் இளைஞர் ஒருவர் புகையிரதத்திலிருந்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ரொம்ப ரொம்ப அவதானமா இந்த புகையிரத பயணத்தை வந்து மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் சேர்ந்து ப்ரே பண்ணுங்க, நாங்கள் வெற்றிகரமாக இந்த புகையிரத பயணத்தை முடிக்கணும்னு சொல்லி. இப்போ நாங்கள் எப்போ போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்வரும் வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தி நாலாம் தேதி அஞ்சாம் மாதம் நாங்கள் வந்து ஆறு, அதாவது பின்னேரம் சரியா ஏழு மணிக்கு திருவண்ணாமலையில இருந்து ட்ரெயினில் கொழும்புக்கு போகிறோம். கொழும்புக்கு போய் சேர பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா மூன்று நாற்பது நாலு மணி ஆகும் காலையில. அதற்கு பிறகுதான் நாங்கள் வந்து கொழும்புல இருந்து தான் வந்து நாங்கள் எல்லா இடத்துக்கும் போகணும். அந்த பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் இருக்கிற டைமை பொறுத்து தான் வந்து இந்த பயணத்தை மேற்கொள்ளலாம். என்ன காரணம்னு சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் புகையிரத பயணம்ங்கிறது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு பயணமா இருக்கும். நாங்கள் நினைச்ச நேரத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர முடியாது திரும்ப. என்னுடைய பயணமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில்லையே இருக்கிறதால நான் இப்போ திருவண்ணாமலையிலேருந்து கொழும்பு போகிறதுக்கு ஒரு நாள், கொழும்புலேருந்து திருவண்ணாமலைக்கு வரணும்னா அது அடுத்த நாள் இரவு, அந்த இரவு வரலாம், இல்லைன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த நாள் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சில இடங்கள் இந்த மட்டக்களப்பு, அதே மாதிரி இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். அதாவது இப்போ நம்ம கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் போனோம்னு சொன்னால் ஒரு நாள் பயணமாக தான் இருக்க போகுது. திரும்ப அடுத்த பயணம் வரப்போகுதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்கள் எடுக்கலாம், நீண்ட நாட்கள் வந்து எடுக்கலாம். அதனால வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்கு. பார்ப்போம் இந்த இடங்கள்ல எங்கெங்க தங்குறது, எங்கென்ன செய்யறதுன்னு ஒரு பிளான் இல்லை.
பிளான் போட்டு பூரா நடக்கிறதும் இல்லை, அது அந்தளவு எனக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கிறதும் இல்லை. ஸோ பிளானே இல்லாமல் வந்து நாங்கள் போகிறோம். கொழும்புலேருந்து நாங்கள் தீர்மானித்து இலங்கை முழுவதும் வந்து புகையிரதத்தில் மட்டும் பயணம் செய்து நான் வந்து இந்த காணொலியை எடுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் சுற்றுலாத்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில்வே பயணம்ங்கிறது வந்து மிக முக்கியத்துவமாக காணப்படுது. சுற்றுலாவை மேம்படுத்துறதுக்காகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில்வே, அதாவது ரயில்வே திணைக்களத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிரத திணைக்களத்தால் அவங்களும் வந்து பல மாற்றீடுகளை செய்து வந்து சுற்றுலா வந்து மேம்படுத்துறாங்க. அது மட்டும் நான் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இலங்கைக்கு வந்து வருகை தாரதுல இந்த ரயில் பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியத்துவ பங்கு வகிக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து உரைக்கணும், மக்கள் நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். சுற்றுலா நோக்கத்திற்காக புலம்பெயர்ந்த நாடுகள் இருந்து வர தமிழர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில் பயணங்களை விடுபட்டுடுறாங்க. ஸோ எப்படி இந்த ரயில் பயணங்களை நாங்கள் வந்து மேற்கொள்ளலாம், பாதுகாப்பாக எப்படி டிக்கெட் எடுக்கலாம், அதை பற்றின ஒரு விளக்கமாக வந்து ஒரு வீடியோ காணொலி கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து இந்த காணொலி வந்து எடுக்கிறேன். ஆனால் இந்த காணொலி முழுமையாக வந்து நாங்கள் ரயில் மூலமாகவே பயணம் செய்து ரயில் மூலமாகவே எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வர போகிறோம். ஸோ ரொம்பவும் வித்தியாசமாக இருக்க போகுது இந்த பயணம். இந்த பயணத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கீழே மறக்காமல் தெரிவித்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி நான் இதை வந்து நிறைய மீடியாக்களுக்கெல்லாம் சொல்லி எல்லாம் செய்யணும்னு நினைச்சேன். பட் எந்த வித சப்போர்ட் இல்லை. அதனால் என்னோட சோஷியல் மீடியாக்களையே வந்து நான் வந்து நம்பி இப்போ பதிவிறனால இந்த காணொலியை பார்க்குறவங்க நிறைய பேர் மறக்காம வந்து ஷேர் பண்ணி இப்படி ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மக்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இதே மாதிரி நிறைய புது புது முயற்சிகள் எடுத்து வந்து நாம் வெற்றியை பெறலாம். அதனால் வந்து தெரியப்படுத்திடுங்க. ஓகே, ரொம்ப நன்றி. இதை பற்றின உங்களோட கருத்து என்ன, இந்த புகையிரத பயணத்தை பற்றின உங்களோட கருத்து என்ன, நீங்கள் என்ன மாதிரியான காணொலி இந்த புகையிரத பயணத்தில் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கொமாண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. நான் வந்து சரியாக இருபத்தி நாலாம் தேதி மாலை ஏழு மணிக்கு திருகோணமலையிலிருந்து வந்து கொழும்பு போய் கொழும்புல இருந்து திரும்ப பயணங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதனால நீங்கள் என்ன மாதிரியான காணொலிகள் இந்த இதில் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே கொமாண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. நான் போகும்பொழுது கட்டாயமாக வந்து உங்களுக்காக அந்த ஒரு காட்சியில வந்து பதிவேற்றதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ இதான் வந்து பிளான். நம்ம இனிமேல் வந்து சந்திப்போம். என்னன்னு சொன்னால் ரயில்வே இதில் சரியாக வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு திருகோணமலையிலிருந்து நாங்கள் வந்து புறப்பட போகிறோம் கொழும்பு நோக்கி. கொழும்புலேருந்து சனிக்கிழமை வந்து நம்ம வெளிக்கிட போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அங்கே போன பிறகு தான் தீர்மானிக்க முடியும். ஸோ இப்படி வந்து ரயில்வே பயணங்கள் வந்து அமைய போகுது. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன, இந்த பயணத்தை பற்றி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நானும் வந்து தெரிஞ்சு கொள்கிறேன். சரி, இதோட இந்த காணொலி நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.